வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நேற்று rahul காந்தி அவர்கள் பேசிய பேச்சு இந்திய மக்களிடையே ஒரு பெரிய ஒரு எழுச்சிங்கிறத தாண்டி ஒரு எல்லாரையும் கவனம் ஈர்க்கக்கூடிய ஒரு பேச்சாக அமையுது. இது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இதை வந்து நிறைய பேர் இடமறிச்சாலும் இது வந்து பேசிட்டார் அப்படின்ட்டு தூங்கி எந்திரிச்சு நேற்று நைட் ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணி இன்றைக்கி காலையில் வந்து rahul காந்தி பேசியதில் RSS பற்றிய பேச்சு, அதானி பற்றிய பேச்சு, modi ஸ்ட்ரெயிட்டாக கடவுள்கிட்ட தான் பேசுவார் அப்படிங்கிற பேச்சு, இன்னொன்று இது பேப்பர் லீக், இந்த சம்பந்தமான 11 விஷயங்கள் அவை குறிப்பிலிருந்து நீக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. இது நார்மலாக பார்க்கக்கூடிய நிறைய பேர் கூட அவை குறிப்பிலிருந்து நீக்கம் என்னங்க அது பெரிய விஷயம்னு நினைக்கலாம். ஆனால் அவை குறிப்பிலிருந்து நீக்குவது அப்படிங்கிறது வரலாறு பின்னால் rahul காந்தி இப்படிலாம் பேசினார் அப்படின்னு பின்னால் வரவர்களுக்கு யாருக்கும் தெரியக்கூடாது. ஒன்று, அவை குறிப்பிலிருந்து நீக்குவது அப்படிங்கிறது ஒருத்தர் முழுக்க ஒரு ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு சபைக்கு வந்து அவர் பேசுகிறது எல்லாம் அவை குறிப்பில் ஏற வேண்டும். அதுதான் அரசியலமைப்பு சட்டம் கொடுத்தது. அப்போ அதை நேற்றெல்லாம் அமைதியாக இருந்துட்டு இன்னைக்கு தூக்குவது அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னா, சபாநாயகர் modiயை பார்த்து ரொம்ப குனிகிறாரு அப்படின்னு rahul காந்தி சொன்னதை சபாநாயகர் எப்படி எடுத்துக்குவார்? கொஞ்சம் யோசனை பண்ணி. உண்மையிலே தான் நடந்தது, அது எப்படி எடுத்துக்குவார் வெளிப்படையாக எந்த அளவு. இன்னொன்றுங்க, நீங்கள் நேற்று பேச்சு பார்த்தீங்கன்னா, அதாவது எப்படின்னா சில பேர் வந்து இங்கீதம் அப்படிம்பாங்கல்ல, அதெல்லாம் இல்லாமல் வெகுஜன மக்கள் modiகிட்ட இதெல்லாம் கேட்கணும்னு நினச்சதெல்லாம் கேட்டார். இப்போ ஏன் இந்த பேச்சு வந்து இவ்வளவு ரசிக்கத்தக்கதாக இருக்குன்னா, modi அவர்களை பார்த்து இந்த மாதிரி யாருமே கேட்டதில்லை, அவர் யாருக்குமே பதில் சொன்னதில்லை. நேற்று அவரே 2 தடவை எழுந்துச்சு பதில் சொல்ல வேண்டிய நிலைமைக்கு வந்துச்சு. அதாவது யாருமே நெருங்க முடியாதவர் modi, கடவுளே அவர் தான் அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்த ஒருத்தரை அந்த ஒரு ரவுடியை நடுரோட்டில் கூட்டு வந்து எல்லாத்தையும் சாணி அடிக்க வைப்பாங்களா, அந்த மாதிரி ஆயிடுச்சு கதை. ஒன்றும் பண்ண முடியல. ஏகப்பட்ட கேள்வி கேட்குற, அதுக்கெல்லாம் பதிலே இல்லை. இது நம்ம நேற்றே பதிவில் சொன்னோம். நீங்கள் வந்து modi Amit Shah சாதாரணமாக நினைக்காதீங்க. அவர்கள் தேர்தல் அரசியல் மேலேயும் நம்பிக்கை இல்லை, நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் மேலேயும் நம்பிக்கை இல்லை. அவர்கள் இதற்கு பெரிய எதிர்வினை ஆற்றுவார்கள், தகுதி நீக்கம் பண்ணுவாங்க, என்னமோ பண்ணுவானுங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. நமக்கு என்னென்னா, ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் வந்து modi Amit Shah 2 பேரும் வெளியூரில் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். வெளியூரில் இருக்கும்போது ஒரு 4 இளைஞர்கள் உள்ளே வந்து அந்த பொடியெல்லாம் தூவுனதை பார்க்கும். அப்போ rahul காந்தி உள்ளே இருக்கார். அப்போ என்ன தோணுதுன்னா, ஒரு பிரதான ஒரு கட்சியினுடைய தலைவராக அறியப்படக்கூடிய rahul காந்தி உள்ளே இருக்கும்போது ஒரு 4 பேர் உள்ளே வந்து அந்த பொடியெல்லாம் தூவிட்டு போனாங்கன்னா ஒரு எச்சரிக்கையா, அது பார்த்து இருந்துக்கோங்கிற எச்சரிக்கையா, ஏன் இருக்கக்கூடாது, ஏன் சந்தேகப்படக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு வந்தது அப்போ. ஏன்னா அவங்க குடும்பமே ஒரு அவங்க அப்பா அவங்க பாட்டி எல்லாமே அச்சுறுத்தலுக்கு ஆளாகி கூட தான் இறந்தாங்க. அப்படிங்கும்போது இது என்ன அது அப்படின்னு நம்ம யோசிக்க தோணுது. அதையும் மீறி பேசிகிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருடைய 11 விஷயம் அவை குறிப்பில் இல்லை, அதுவே தவறு.
காலையில் modi அவர்கள் இப்போ வந்து எம்பிக்கள்கிட்ட கிளாஸ், எந்த எம்பிக்கள்கிட்ட? அது என்டிஏ. என்னங்க திடீர்னு என்டிஏ மீட்டிங் அப்படின்னா நேற்று வந்து சத்தம் பத்தலை. ஏன்னா modi என்ன நினச்சாரு, rahul காந்திலாம் நம்மளை திட்டம் போது எல்லாரும் எதிர்த்து, ஏன்னா முதல்ல rahul காந்தி பாரத் மாதா கி ஜெய் modi யை நீங்கள் சொல்லலாமான்லாம் எதிர்ப்பாங்க. நேற்று யாருமே எதுக்கல, அமைதியாக உட்காந்துட்டாங்க. என்னென்னா அவங்களுக்கே 1008 பிரச்சனை, மெஜாரிட்டி இல்லை, இவர் பாட்டுக்கு இவர் வேண்டிப்பட்டவங்கள பண்ணுறாரு அப்படின்னு அவங்க அமைதியாக உட்காந்துட்டாங்க. இப்போ காலையில் இன்றைக்கி 9:30 மணிக்கு மீட்டிங்கில் இன்றைக்கி எல்லோரும் ஐயா வந்து 4 மணிக்கு பேசுவார். பேசும்போது ஒவ்வொரு இதுக்கும் கை தட்டணும். ஐயா தான் பெரிய ஆளுங்கிறத இன்றைக்கி நம்ம வந்து நாட்டு மக்களுக்கு சொல்லணும். சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும்னு ஒரு பழமொழி உண்டு. மேட்ரு இருந்தால் தானே பேசுவீங்க, என்ன பேசுவீங்க? 2 கோடி பேருக்கு வேலை கொடுத்தேன்னு போய் சொல்லலாம். 2 கோடி பேருக்கு வேலை கொடுத்தேன்னா எங்கே கொடுத்தீங்கிற பெரிய கேள்வி வரும். வறுமையை ஒழித்து விட்டு நீங்கள் சொன்னால் அவங்க உங்கள் கட்சிக்காரங்களே சிரிப்பாங்க. நதிநீர் இணைப்பை பற்றி நீங்கள் பேச முடியாது. ஏன்னா நதிநீர் இணைப்பில் வந்து ஒரு தமிழ்நாடு அரசுக்கு துரோகம் இழைக்கிற மாதிரி கர்நாடகத்தில் ஒரு அமைச்சரை தூக்கிட்டு மத்திய அமைச்சராக நியமிச்சிருக்கீங்க. ரயில்வே திட்டம் பற்றி பேச முடியாது. ஏன்னா ரயில்வேல வந்து அந்த அந்த புல்லட் ட்ரெயின் அது என்னமோ சொன்னீங்க, ஒன்றுமே வரல. அதுக்கப்புறம் ரயில் விபத்தை தடுப்பதற்காக கவாஸ்க் என்னமோ சொன்னீங்க, அது எத்தனை வருஷமாக நிறைவேற்றப்படல. இப்போ கூட ஒரு ரயில் ஆக்சிடென்ட் நடந்தது. விவசாயிகளின் வாழ்க்கையில் ஏற்றத்தை கொண்டு வந்தீங்க, விவசாயிகள் பட்டியலில் சேர்த்து அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, மாணவர்களாவது பிரச்சனை பார்த்தா பேப்பர் லீக், அந்த லீக், இந்த லீக், இந்த டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட்டு அப்படி வச்சு ரெண்டாவது மூணாவதுக்கெல்லாம் பொது தேர்வு வச்சு எல்லாத்தையும் குட்டிச்சவராக்கிட்டு போயிட்டீங்க. சரி, வெளியுறவுலையாவது நல்ல விஷயம் இருக்குது, அங்கேயும் வெளியுறவுல நல்ல விஷயம் இல்லை. WTO ஒப்பந்தம் போட்டு வரி இல்லா வர்த்தகம் அப்படின்னு போட்டு இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களை நசுக்கிறீங்க. நீங்கள் யோசனை பாருங்க, ஏதாவது ஒன்று உருப்படியாக பண்ணியிருக்காங்களா? நாடாளுமன்றத்தை கட்டினாங்க, அது கூட பாதுகாப்பு இல்லாத நிலைமையாக போச்சு. சரி, ராமர் கோயிலாவது ஒழுங்காக கட்டுவாங்க பார்த்தா அது லீக் ஆகிட்டு இருக்குது. இப்படி தொடர்ந்து பார்த்தா எல்லாமே இறங்கு முகமாகுது. என்ன தான் பேசுவார்? என்ன எப்பயும் போல் வந்து 1000 வருஷத்தில் நாங்கள் பிளான் போடுறோம், எங்களை மாதிரி ஒரு ஆள் இல்லைன்னு அவர் பேசுவார். நீங்கள் எல்லோரும் கை தட்டுங்க பாப்ப அப்படின்னு அந்த கை தட்டுறதுக்கு கூட்டு போகிறது. இன்னொரு விஷயம், rahul காந்தி நேற்று பேசினது அவை குறிப்பில் இடம்பெறக்கூடாது. ஏன்னா காலையில் RSS அதை கண்டிச்சிருக்காங்க. RSS நம்ம ஏற்கனவே சொன்னோம், RSSும் modi யும் ஒன்று தான். modi க்கு RSS தேவை, RSSக்கு modi தேவை. உடனே RSS வேகமாக வருது. நேற்று rahul காந்தி ஒன்றும் தப்பாக சொல்லலையே, இந்த அகண்ட பாரதம், எல்லாரும் ஒரே இது, இந்த சனாதனம், இதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறது RSSங்க. சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்காத ஒரே இயக்கம் RSS. ஏன் RSS வந்து இந்தியாவில் வந்து இவ்வளோ ஃப்ரீயாக வருது அப்படின்னு தானே கேட்குறாரு. ரைட்டான கேள்வி தானே. இதுக்கு என்ன நீங்கள் பங்களிப்பு பண்ணியிருக்காங்க RSS இது வரைக்கும் சொல்லுங்கள். RSS தலைவர்கள் இதுவரை என்ன பங்களிப்பு பண்ணியிருக்காங்க? modi வந்தோடனே நிறைய இடத்துல ஸ்டேட்டில் கவர்னராக உட்காந்துருக்காங்க, அதை தவிர வேறு என்ன பங்களிப்பு? அப்போ அதை கேட்டோம்னா அதையும் நீங்கள் நிற்கிறீங்க. அப்போ என்னென்னா, நீங்கள் மற்ற பயங்கரவாத இயக்கம் அந்த அந்த அவர் நம்ம ஆளுநர் ரவி கூட சொல்லுவார், பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா, அதால் தவறு செஞ்சால் எல்லாத்தையும் நீக்குங்க, RSS மட்டும் என்ன அப்படிங்கிற கேள்வி எழுதா இல்லாதா? இன்றைக்கி பல விஷயங்கள் நம்ம குஜராத்தில் அந்த பாதிரியார் ஒருத்தர் எரிச்சாங்களே, பஜ்ரங் தள், சொல்லிக்கிட்டே போகலாம். எவ்வளோ அமைப்புகள் BJPயில் அந்த பாரத் சேவாக்குன்னு நிறைய அமைப்பு வச்சிருக்கு, ABVP நிறைய வச்சுருக்காங்க.
இந்த மாதிரி கரெக்டாக பண்ணுறதுக்குன்னே ஒரு அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைம்பாங்க, இந்து முன்னணிக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லையா, அந்த மாதிரி தான். அப்போ rahul காந்தி நேற்று பேசினதை எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, சட்டசபையிலையோ நாடாளுமன்றத்திலேயோ ஒரு விஷயம் நடக்கும்போது நீங்கள் பேசியது அவை இன்னொன்று BJP அப்போவே இவர் பேசினதெல்லாம் அவை குறிப்பில் ஏற்றக்கூடாதுங்கன்னு அப்போ சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு நாடாளுமன்றம்லாம் முடிஞ்சு போய் நீங்கள் வீட்டுக்கெல்லாம் போனதுக்கப்புறம் இது தூக்குனீங்கன்னா என்ன நியாயம்? அப்போ ஒரு எம்பி தன்னுடைய தொகுதி சார்ந்தோ இல்லை எந்த விஷயமாக பேசினாலும் அடுத்த நாள் அவை குறிப்பில் ஏறுதா இல்லையான்னு பார்க்கணும். அப்படி ஒரு நடைமுறைக்கு நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க. இது எந்த விதத்தில் ஜனநாயகம்? இந்திய ஜனநாயகத்தில் இப்படி இல்லையே. எவ்வளோ பேர் ஆட்சி பண்ணியிருக்காங்க. நரசிம்மராவ், குஜ்ரால், தேவகவுடா, மன்மோகன் சிங்கு, வாஜ்பாய், எவ்வளோ பேர் ஆட்சி பண்ணியிருக்காங்க. இந்திரா காந்தி, எவ்வளோ சொல்லிட்டே போகலாம். இது வரைக்கும் யாருமே முதல் நாள் பேசினதை அடுத்த நாள் தூங்கி எந்திரிச்சு வந்து இது எனக்கு நைட்டு போய் தூங்கி யோசிச்சு இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறது எந்த அழுத்தம்? இன்னொன்று, அதானியை பற்றி உங்களுக்கு ஏன் இவ்வளோ கோவம் வருது? இது பண்ணிகிட்டே இருக்கோம். திடீர்னு பார்த்தா அந்த ஹிண்டன்பர்க் அவங்க தானே அதானியை பற்றி அறிக்கை வெளியிட்டாங்க. அவங்களுக்கு சிபி இப்போ நோட்டீஸ் கொடுத்துருக்குது. ஏற்கனவே குஜராத் கலவரத்தை பற்றி பண்ணதுக்காக அந்த நிறுவனத்துக்கு வந்து நீங்கள் அவங்க இடம்லாம் வந்து இது பண்ணது உண்டா இல்லையா? இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இப்படிப்பட்ட சொல்ல ஒரு விஷயந்தான் படுது. rahul காந்தியுடைய அந்த பதிவை நீக்கினது என்ன விஷயம்னா, நேற்று மட்டும்தான் அவர் பேசினார், நேற்றோட ஓரளவுக்கு பேசி முடிஞ்சிருக்கும். இன்றைக்கும் அதை உயிர்ப்போட வச்சிருந்து பாருங்க, பக்கவாக பேசியிருக்க. சரி, அவை குறிப்பிலேருந்து நீக்கினாங்களே, என்ன தான் பார்க்கினாருன்னு மக்களுக்கு இன்னொரு கொஞ்சம் ஆர்வம் வரும்ல. பார்க்காத மக்களையும் சரி அவர் என்ன தான் பேசுகிறாருன்னு பார்க்க வைக்கிற அளவுக்கு இன்றைக்கி BJP பண்ணியிருக்காங்க. ஒன்று மட்டும் புரியுது, இவங்க மாறவே இல்லை, மாறவும் நம்ம ஏற்கனவே சொன்னவங்க மாற மாட்டாங்க, இப்படி தான் இருப்பாங்க. அப்போ நாயுடு நிதிஷ்னு கேட்குறீங்களா, அவங்க இப்போதைக்கு அடிமைகளாக இருப்பாங்க, எப்போதும் அடிமைகளாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க எப்பயும் பண்ணலாம். ஏன் அடிமைகள் அப்படின்னா அவங்களுக்கு தெரியாதா? எங்கள் நீட் லீக் பிரச்சனை வருது, அதை ஒத்தி வைக்க சொல்கிறார் அவைய. ஏன் வந்து நாயுடுவும் நிதிஷும் கம்முன்னு இருக்காங்க, பேசவே மாட்டுறாங்களே, என்ன காரணம்? அப்போ எப்படியாவது ஒரு 2 1.5 வருஷம் 2 வருஷம் ஓட்டணுங்கிறது நாயுடுவோட பிளான். அதனால் இன்றைக்கி rahul காந்தியோட பதவியை நீக்கினது இப்போ இவர் மீட்டிங் போட்டு இன்றைக்கி பேசுகிறதுக்கு இப்போ என்ன சொல்லுவார், இன்றைக்கி பேசும்போது எதிர்கட்சிகள் ஏதாவது பண்ணாங்கன்னா அதாவது இன்றைக்கி ஸ்கோர் பண்ண பார்ப்பார். ஆனால் நம்மை பொறுத்தவரையில் நீங்கள் மேட்ரே இல்லாமல் ஸ்கோர் பண்ண முடியாதுங்க. ஏதோ ஒரு திறமை இருந்தால் தான் நீங்கள் ஸ்கோர் பண்ண முடியும். எந்த திறமையும் இல்லாமல் நீங்கள் அதிகாரத்தில் வந்து உட்காந்துட்டீங்கன்னா சட்டையிலிருந்து சட்டியிலிருந்து தான் அகப்பையில் வருங்கிற மாதிரி உங்கள்கிட்ட மேட்ரே இல்லாமல் நீங்கள் என்ன தான் பேசுவீங்க? வெளியில் போய் பொதுக்கூட்டம் மாதிரி இங்கே உட்காந்து பேச முடியாது. அப்படி தான் பேசுவீங்க. ஆனால் எடுபடாது மக்கள்கிட்ட. நான் அது பண்ண இது பண்ண மக்களே யோசிக்க மாட்டாங்க. விவசாயிகளின் வாழ்க்கையில் ஒளி விளக்கை ஏற்றினேன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க, பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாம் பொய் பொய்யா பேசுகிறாருன்னு சொல்ல மாட்டாங்க. மற்றபடி நேற்று பேசியது 11 விஷயங்கள் அவை குறிப்பிலிருந்து நீக்கிறது ஜனநாயக படுகொலை. BJP இதை நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல 2-3 தேர்தல் வருது, மகாராஷ்டிரா உட்பட. அங்கே வந்து BJP ஊற்றி மூடுறதுக்கான வேலையை நேற்று rahul காந்தி தொடங்கிட்டார். rahul காந்தியை பார்த்து இப்போ சொந்த கட்சிக்காரங்களே மிரளுவாங்க. அந்த கூட்டணியில் இருக்கவங்க நாங்கள் பெரிய தலைவர் ஆகிட்டார், திரிணாமுல் காங்கிரஸும் இவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க? அந்த விதத்தில் ஒருத்தருடைய திறமையையோ ஒருத்தருடைய போராடுகிற குணமையோ யாரும் ஒடுக்கிவிட முடியாது. அந்த வகையில் rahul காந்தி ஒரு மிகச்சிறந்த தலைவராக உருவெடுத்து விட்டார். முதலியே நேற்றவருடைய பேச்சு அல்டிமேட். அது வந்து நீங்கள் தூக்குனதின் விளைவாக BJP ஒரு வரலாற்று பிழையை செய்து விட்டது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.